இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு உங்களுக்கு நடக்கிற மார்ச் ஆறாம் தேதிக்கு மேல் நடக்கிற யோக பலன்கள். பொதுவாக ஒரு கிரகம் வலுவாக இருந்தால் நல்லதை செய்ய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வலிமை குன்றிருந்தால் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள். இப்போ எது வலு எது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்துரும். நல்ல காலம் பிறக்கும் காலகட்டம். சிம்ம ராசி ஒரு குடும்பத்துக்கு ஒரு சிம்ம ராசியாவது இருக்கணும்னு சொல்லுவோம். ஏன் சார் நான் கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்படணுங்கிறீங்களா? அப்படி அப்படிலாம் நினைக்காதீங்க. சிம்ம ராசி தாங்க குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா சூரியன் எப்படி மற்ற கிரகத்துக்கெல்லாம் ஒளியை பரப்பி மற்ற எல்லாத்துக்கும் கிரகத்துக்கு ஒளி கொடுத்து வாழ வைக்குதோ, இந்த குடும்ப பொறுப்பை தாங்குற ராசி சிம்ம ராசி. இதே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம்னு ஒன்று வந்துடும். நிறைய பேர் சொத்து சுகம்லாம் இல்லைங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு புதுப்பிக்கிற வண்டி இது மாதிரி வந்துடும். இதே காலகட்டத்தில் தான் தாயின் உடல்நிலையும் கவனமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா தாய் தந்தை இருக்குது, குறிப்பாக தாய் ரெண்டுமே செவ்வாய் அம்சம் வரனால தாய் தந்தையருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அந்த உடல் உபாதையை கவனிக்கணும். மருத்துவ செலவிலிருந்து மீண்டு வர காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலை எதிர்பார்த்து ஒரு நல்ல விஷயம். உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால டாக்குமெண்ட் விஷயங்கள், மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நடக்கக்கூடியது. நிறைய பேர் மொபைல் ஃபோன் வாங்குறேன், லேப்டாப் வாங்குறேன், டெக்னாலஜி ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படின்னு வருவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் அண்டை வீட்டாரிடம் இருந்த மனப்பிரச்சனைக்கு தீர்வு காண காலகட்டங்கள். நிறைய பேர் ஒரு சில இடங்களை விற்கிறது வாங்குறதும் நடக்கும். ரெண்டுமே நடக்கக்கூடியது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு உங்களுக்கு நடக்கிற மார்ச் ஆறாம் தேதிக்கு மேல் நடக்கிற யோக பலன்கள். பொதுவாக ஒரு கிரகம் வலுவாக இருந்தால் நல்லதை செய்ய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வலிமை குன்றிருந்தால் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள். இப்போ எது வலு எது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்துரும். நல்ல காலம் பிறக்கும் காலகட்டமாக வந்திருக்குங்க. அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும்? இதோ பிறக்கிறதுன்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான், எட்டாம் இடத்தில் சனி பகவான், உங்கள் ராசிக்கு ஏழில் ராகு, ஆறாம் இடத்தில் இருக்கிறதாங்க ஹைலைட்டு செவ்வாய் மற்றும் உங்கள் ராசி அதிபதியான சூரியன். முதல்ல இந்த சிம்ம ராசி பற்றி ஒரு சின்ன விஷயத்தை பார்ப்போம். சிம்ம ராசி ஒரு குடும்பத்துக்கு ஒரு சிம்ம ராசியாவது இருக்கணும்னு சொல்லுவோம். ஏன் சார் நான் கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்படணுங்கிறீங்களா? அப்படி அப்படிலாம் நினைக்காதீங்க. சிம்ம ராசி தாங்க குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா சூரியன் எப்படி மற்ற கிரகத்துக்கெல்லாம் ஒளியை பரப்பி மற்ற எல்லாத்துக்கும் கிரகத்துக்கு ஒளி கொடுத்து வாழ வைக்குதோ, இந்த குடும்ப பொறுப்பை தாங்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி உள்ள ஒரு குடும்பம் எப்படி தான் மேலே வந்துடும்.
கீழே விழுந்து வர உருண்டு மேன்மேலும் மேலே எந்திரிச்சு வந்துடும். பொறுப்புகள் இருக்குங்க. என்னதான் இந்த ராசி கோவப்பட்டு பேசினாலும் அம்மா அப்பா அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்குற ராசியாக இருக்கும். ஆரம்பத்தில் இதுதான் ரெஸ்பெக்ட் கொடுக்காத மாதிரி இருக்கும், பின்னாடி இதுதான் கொடுக்கும். இந்த ராசி தாங்க நிர்வாக திறமையும் இருக்குங்க. அரசு அரசாங்கம் அதிகாரம் பதவிகளுக்கு எளிமையாக இருக்கும். ரைட். இப்போ நடக்கிற காலகட்டம் பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கிற காலகட்டம். பின்னாடி எட்டாம் இடத்துக்கு போவார். பொதுவாகவே சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டங்கள். ஏதாவது இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது இதாக பார்க்கலாமா, இந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. அது குறிப்பாக ராகு பகவான் இருப்பதால் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் கொஞ்சம் எளிமையாக முடிகிற காலகட்டம், அற்புதமான நாள். இதே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம்னு ஒன்று வந்துடும். நிறைய பேர் சொத்து சுகம்லாம் இல்லைங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு புதுப்பிக்கிற வண்டி இது மாதிரி வந்துடும். இதே காலகட்டத்தில் தான் தாயின் உடல்நிலையும் கவனமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா தாய் தந்தையருக்கு, குறிப்பாக தாய் ரெண்டுமே ஒரு செவ்வாய் அம்சம் பண்ணால் தாய் தந்தையருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அந்த உடல் உபாதையை கவனிக்கணும். மருத்துவ செலவிலிருந்து மீண்டு வர காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் பயணிக்கும் காலகட்டமாக இந்த வருடம் ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல சூரிய பகவான் ஏழு கூட வந்துடுவார். ஆனால் செவ்வாய் வருகிற காலகட்டத்தில் வேலையில் ஒரு நிரந்தர அமைப்பு, அந்த நிரந்தர அமைப்பு அதாவது நிரந்தர வேலை, அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லுவோம். அரசாங்க வேலை நிரந்தரமாக இருக்கும். இது ஒருத்தர் பர்மனெண்ட்டாக அங்கே இருந்தால் கவர்மெண்ட் ஜாப் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டு இது மாதிரி ஒரு யோகா காலகட்டம் வந்திருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நடக்கின்ற அற்புதம் என்ன, ஜாப் கண்டினியூஸாக இருக்கும், எதிர்பார்த்த ஜாப் இருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகலாமா, வெளியூர் போகலாமா, ரிஸ்க் எடுக்கலாமா, இந்த மாதிரி காலகட்டம் இருக்குது. அப்போ ஒரு சிலர் ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வேலையில் உயர் பதவி, ப்ரமோஷன் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. Good time. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி குரு பகவான், அவர் பதினொன்றில் இருக்கிறார். அஞ்சுக்குரிய வலுத்திருக்கும் காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தை குழந்தை சம்பந்தப்பட்டது, அஞ்சாம் இடம் சினிமா சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது அனுகூலமாக இருக்கின்றன. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வாய்ப்பு இருக்கும், அதை பாருங்கள். உங்கள் சொந்த பந்தத்தில் ஒரு திருமண நிகழ்வு, குழந்தை பிறப்பு நிகழ்வுகள் இது மாதிரி நடக்கிற காலகட்டமாக இருக்குது. அப்போ முத்தான வாய்ப்பாக இது பயணிக்கும் காலகட்டத்தில் ஒரு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த நேரத்தில் அமைப்பு அதிகமாக இருப்பதால் குட் டைம். எப்போ சார் விட்டுலாமா, தவற விட்டுலாமா? நேராக நீங்கள் குழந்தைக்கு பிளான் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். சார் திருமணமே சொல்லலையே, திருமணத்துக்கு இந்த ராசிக்கு ஏழுல ராகு பகவான், உங்களுக்கு கேது பகவான், ராகு கேது அம்சம் இருப்பதால் சர்பசாந்தி வழிபாடு பண்ணிக்கணும். ஜாதக ரீதியாக கூட கேட்பாங்க, சார் ஜாதகத்தில் ராகு கேது இல்லையே. ராகு கேது ஜாதகத்தில் இருந்தால் மட்டும் இல்லைங்க, கோச்சாரத்தில் வந்தாலும் பண்ணணும். ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ தான் அவங்ககிட்ட கேட்பேன், சரியாங்க அஷ்டமச்சனிக்கு போய் போனி ப பரிகாரம் பண்ணிட்டு வரீங்க, அப்போ ஜாதகத்தில் அஷ்டமச்சனி இருந்ததா?
அஷ்டமத்து குரு வந்தால் பரிகாரம் பண்ணுறீங்க, ஏழரை சனினா பரிகாரம் பண்ணுறீங்க, பிறக்கும்போது ஏழரை இருந்ததா? அப்போ கோச்சாரத்தில் சனி ஒன்று மட்டும் தான் நினச்சிக்கிறாங்க, ராகுக்கு எது அதோட வலிமையானது. அப்போ அது பண்ணிக்கிட்டால் கூட்டு கூட்டு வகையில் சுமூகமாக இருக்கும். தொந்தரவு கொடுப்பவர், தொல்லை கொடுப்பவர் விலகுவார்கள். ஆனால் அது ப்ளஸ் பாயிண்ட் என்ன ராகுக்கு, அதனால் வெளிநாடு, வெளி மாநிலம், புது நபர்கள் அறிமுகம் அற்புதமாக இருக்கும் காலகட்டமாக இருக்கிறது. இது ஒரு நல்ல விஷயம். உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால டாக்குமெண்ட் விஷயங்கள், மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நடக்கக்கூடியது. நிறைய பேர் மொபைல் ஃபோன் வாங்குறேன், லேப்டாப் வாங்குறேன், டெக்னாலஜி ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படின்னு வருவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் அண்டை வீட்டாரிடம் இருந்த மனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் காலகட்டங்கள். நிறைய பேர் ஒரு சில இடங்களை விற்கிறது வாங்குறதும் நடக்கும். ரெண்டுமே நடக்கக்கூடியது. திருமணத்துக்கு திருமண அமைப்பு சொன்ன ஒரு சிலர் இரண்டாவது திருமணத்தை பற்றி கேட்பாங்க. உங்கள் ராசிக்கு ஏழுக்குரிய எட்டில் இருக்கும் காலகட்டத்தில் வருமானத்தை ஒன்றுக்கு இரண்டு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது திருமணத்தோட வருமானம் சொல்ல தன்மை உண்மையா, திருமணம் பார்க்கும் பொழுது ஆண் பெண் இருவருக்கும் ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு பார்த்து பேசிட்டு அப்புறம் ஃபைனலைஸ் பண்ணணும். இந்த காலத்தில் சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சரியாகக்கூடிய காலகட்டம். இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Exploring modern paths, exploring Vedic astrology for today. இந்த புக்கு பார்த்திங்கன்னா அது ப்ராக்டிக்கல் கைடுங்க. அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள் தெளிவாக இதில் இருக்கும். இதில் பார்த்திங்கனாலே படித்தாலே அவ்வளோ எளிதாக பலன் சொல்லக்கூடிய அம்சத்துக்கு வந்துடுவாங்க. புகழ் பெறுகிற காலகட்டத்துக்கு இந்த ராசி, இந்த ஜாதக புத்தகங்கள் பயன்படும். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்க பார்த்துக்காங்க. வருவோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பயன்படுத்தால் ஆன்மீக குருமார்கள், ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் இது போலவும் அற்புதமாக இருக்கும். தந்தை, தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு வலுப்படுகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் நல்ல பயணத்தில் பயன்பதால் கூட்டு என்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தவிர தனித்து பண்ணுவது சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் விளம்பரம் கொடுத்தல், உங்கள் சங்கங்கள், சபைகளில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பெரிய முதலீடுகளை கவனமாக ஒன்றுக்கு இரண்டு முறை பரிசோதனை செய்து முதலீடு பண்ணணும். இந்த நேரத்தில் தெரியாத பணங்கள், தெரியாத விஷயத்தில் கவனம். இதே இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறனால ஏதோ ஒரு வகையில் லாபம் வந்துடும். பேச்சு திறமைகள் இதெல்லாம் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகள் இது மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஒன்று. உங்கள் தொழிலுக்கு இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னா பத்து மூணு சம்பந்தம், விளம்பரங்கள், விளம்பர பலகைகள் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது பண்ணால் தான் சக் சைன் ஆகக்கூடியது. பொதுவாக இந்த ராசிக்கு திடீர் யோகமாக எட்டில் சாரி எட்டில் எப்போவுமே சனி வந்துட்டாலே புதுசாக கற்றுக்க போகிறாங்க. இல்லை அக்ரிகல்ச்சர், இல்லை ஆடு மாடு வளர்ப்பு, இல்லை புதுசாக ஒரு டெக்னாலஜி, இல்லை வெளிநாட்டு பயணங்கள், இது ஒன்று வந்துடும். ஆக இது மாதிரி ஏதோ ஒன்று வந்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது, அற்புதமாக இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு வேறு கேள்விகள், சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர சொன்னால் போயிட்டு வாங்க. குழந்தைகளால் பெருமையை அடையக்கூடியது, மியூசிக் இந்த மாதிரி விஷயத்திலும் ரொம்ப சிறப்பாக இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அதை பார்க்கலாம். இந்த ராசிக்கு எப்பொழுதுமே ஒன்று கவனமாக இருக்கணும்.
ஏன்னா இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியாக இருப்பதால் கூட்டு என்ற விஷயத்தில் எப்போதும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அது சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. கணவன் மனைவி மனைவி இல்லை கணவன் அவங்க வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும், அதையும் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு எப்பொழுதும் பன்னெண்டாம் இடத்தில் சந்திரனாக இருப்பதால் உங்கள் ராசி அதிபதி இருப்பதால் விரயத்திலிருந்து லாபம் எடுக்கும் ட்ரிக்ஸை கற்றுக்கிட்டால் நல்லாயிருக்கும். எப்போவுமே சிம்ம ராசி சொல்லுவோம், விரயத்திலிருந்து லாபம் எடுக்கிறது, மற்றவங்கள்கிட்ட மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே சூப்பராக இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பார்ப்பதால் பேச்சில் கவனம், பேச்சில் வலுவாக பேசக்கூடாது, கவனமாக பேசினாலே மிகுந்த யோக பலமாக இருக்கும். ஆக மொத்தம் மிகுந்த யோக பாக்கியங்கள் நிறைந்து நிற்கிற காலகட்டம். ஆனால் சரி, அற்புதமான காலகட்டம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.